நான் அறியக்கூடியதாக இருந்தது. எனவே இது வரலாற்றிலே எங்களுடைய இனம் கற்றுக்கொள்ள அறிந்து கொள்ள வேண்டிய, நாங்கள் வரலாறை மறந்து விடுவோமாக இருந்தால் நாங்கள் அழிக்கப்ப தமிழர்களுடைய வரலாறுகள் திரிவுபடுத்தப்பட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் நிகழ்காலத்திலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
சமாதான புறாவாக வடகிழக்கு தேசத்திலே உள்வாங்கப்பட்டிருந்த காலத்திலே தான் அவர் ஒரு வல்லூராக தன்னை மாற்றிக்கொண்டு இந்த இன அழிப்பிலே, இனப்படுகொலையிலே பாரிய ஒரு இன அழிப்பை செய்து கொண்டிருந்தார். அப்பொழுது எங்களுடைய தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலே இருந்த அரசியல் தலைமை சந்திரிகா அம்மையாரோடு நெருக்கமாக சமாதான பேச்சுவார்த்தைகளிலே இருந்து கொண்டு தமிழினத்துக்கு ஒரு தீர்வை நாங்கள் எடுத்து தருகிற ஒரு சூழலிலே இருந்து கொண்டிருப்பதாலே இந்த கிருஷாந்தி குமாரசாமியினுடைய படுகொலை சம்பந்தமான விடயங்களை அவரோடு பேசுவதற்கு எங்களுக்கு முடியாது, இந்த பேச்சுவார்த்தைகள் குழம்பிவிடும்.
இந்த நூலினுடைய அல்ல இந்த வன்மம் என்கின்ற அறிமுகத்தினுடைய நிகழ்வு அல்ல இந்த புத்தகம் இந்த மண்ணில் இந்த செம்மணியில் 11 இராணுவத்தினரினால் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட கிரிஷாந்தியை மையப்படுத்தியதாக இருந்தாலும் கூட ஒட்டுமொத்தமாக இந்த புதைகுழிக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் அல்லது இதுவரைக்கும் கண்டெடுக்கப்பட்ட செம்மணியில் இருந்து 220க்கும் அதிகமான அந்த உறவுகள் யாவருக்கும் சேர்த்த ஒரு நிகழ்ச்சியாகத்தான் நான் இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்றேன்.
இன்றைய காலகட்டத்தில் பொலிட்டிக்கல் வில்ல பற்றித்தான் நாங்கள் கூடுதலா இந்த மனித உரிமைகள் தொடர்பான குற்றங்கள் நடைபெறும் பொழுது பார்ப்பது. ஸோ இந்த வழக்கு மிகச்சிறந்த உதாரணம் பொலிட்டிக்கல் வில்லண்டா என்னன்றதை பற்றி கதைக்கிறதுக்கு. அந்த நேரத்தில் ஆட்சியில் இருந்த சந்திரிகா அம்மையார் காண்டிபன் அண்ணா சொன்னது மாதிரி ஒரு சமாதான வெள்ளை புறாவாக உருவெடுக்கிறதுக்கும் சர்வதேச மட்டங்களில் தன்னுடைய செல்வாக்கையும் பெருமையையும் நிலைத்து நிற்க வைக்கிறதுக்கும் இந்த வழக்கு ஒரு தன் சார்ந்த ஒரு வினைத்திறனான நடவடிக்கையாக காட்டுறதுக்கான ஒரு நடவடிக்கையாக இந்த வழக்கு விசாரிக்கப்பட்டதை ஒழிய முற்றுமுழுதாக உண்மையாக அந்த சம்பவத்தினுடைய தொடர்புடைய கமாண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது கட்டளை இடுகின்ற பொறுப்பை சார்ந்த எல்லா உயரதிகாரிகளும் இதுல வரையறுக்கப்பட்டார்களா குற்றவாளிகள் என்று பார்க்கல இல்லை. என்னன்னு சொல்லி சொன்னா அந்த குற்றம் சாட்டப்பட்ட 11 உறுப்பினர்களுடைய சந்தேக நபர்களுடைய வழியை நாங்க பார்த்தமாக இருந்தால் மிகவும் தாழ்ந்த தரத்திலிருந்து இராணுவ உறுப்பினர்களுடைய பெயர்கள் மாத்திரமே அதுல குறிக்கப்பட்டிருக்கிறதை காணலாம்.